Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாக கர்த்தர் கொடுத்திருக்கிற நல்ல தொடர்புக்காக கர்த்தர் நன்றி செலுத்தி கர்த்தர் உங்களை தான் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் நாங்கள் நம்புகிறோம். இந்த காலை வேளையிலே ஒரு புதிய வார்த்தை சொல்லி நாங்கள் செபிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரத்துல நாற்பத்தி ஓராம் வசனம், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று இயேசு கேட்டார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று கேட்டார். பாருங்க, இந்த சூழ்நிலை பார்க்கும்போது இயேசு ஊழியர் செய்து கொண்டிருக்கிறார். எரிகோவுக்கு சமீபமாய் வரும் பொழுது அங்கே ஜனங்கள் கூடிக்கொண்டு கூட்டமாய் போய்கொண்டிருக்கிறார்கள். இயேசுவை பின்பற்ற கூட்டம் ஒரு கூட்டம், இயேசுவிடத்தில் அற்புதத்தை பெற வேண்டும் என்கிற கூட்டம். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு பிச்சைக்காரன் வழியிலே பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறான். கேட்கிறான், என்ன இது, என்ன ஒரே சவுண்டா இருக்குது, யார் போகிறார்கள் என்று கேட்டபோது இயேசு போறார் என்று சொல்லப்பட்டது. இயேசு போறன்னு சொன்ன உடனே அவன் கத்த ஆரம்பித்தான், இயேசுவை கூப்பிட ஆரம்பித்தான். சொல்றான், யாரும் சொல்லி கொடுக்கல, ஆனா அவனுக்குள்ள தோன்றுது என்னன்னா, இயேசு பத்தி ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறான். இயேசு வந்து அற்புதம் செய்கிறவர், இயேசு அதிசயம் செய்கிறவர், இயேசு விடுதலை கொடுக்கிறவர், இயேசு கண்களை பார்வையடை செய்கிறவர்னு தெரியும். அதனால தான் அந்த குருட்டு குருடா இருக்கிறவன் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தபடினாலே அவன் கத்துகிறான். எப்படி கத்துகிறான்? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அதிகமாய் கத்த ஆரம்பித்தான். அதிகமாய் கத்த ஆரம்பித்தான். ஜனங்கள் அதட்டினார்கள், ஏய் அமைதியாயிரு, கத்தாதே அமர்த்தினான். ஆனால் அவன்கிட்ட அவன் நிக்க வைக்காம கத்திக்கொண்டே இருந்தான். தாவீதின் குமாரனே இரங்கும் இரங்கும்னு கத்தின உடனே அவன் வந்து இயேசு கிட்ட வந்து அவன்கிட்ட பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய். அருமையானவர்களே, இந்த கால வேளையில கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் நம்ம இடத்துல கேட்கிற ஒரு காரியம் என்ன என்று பார்க்கும்போது, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நான் உனக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன? இன்றைக்கு நீங்க தொடர்ந்து கூப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் கேட்பார். சில சமயத்துல ரெண்டு தடவை கூப்பிட்டு நிக்க வச்சிருவாங்க. சில ஆட்கள்லாம் ஜெபம் எப்படி தெரியுமா? ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, ஆண்டவரே எனக்கு உமக்கு சோத்திரம், எனக்கு ஆத்திரம் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஜெபம் மட்டும் ஓடியே போயிடுவாங்க. யாராவது ஏய் நீ ஏன் ஜெபம் பண்றேன்னு கேட்டா உடனே நிக்க வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்களா இருக்கு. ஆனா இவன் பாருங்க, குருட, யாரு கத்துறாங்க, யாரு அதட்டுறாங்க, யாரு திட்டுறாங்க, ஒன்றுமே கவலைப்படாதபடிக்கு அவன் இடைவிடாமல் கத்தினான். எப்படி கத்தினான்? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் இரங்கும் என்று கத்தின உடனே இயேசு நின்று பாருங்க, அவன் கொண்டு வர சொன்னார். பாருங்க, கிட்ட வந்த போது அவனத்துல கேங்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொன்னார். கிட்ட கொண்டு போன பொழுது அவர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய்.
பாருங்க, குருடன் வந்து ஆயிரம் காரியம் கேட்பான். எனக்கு பிச்சை போடுங்கய்யா அப்படின்னு அவன் கேட்கல, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கய்யான்னு அவன் கேட்கல. அவன் ஒரு நல்ல காரியத்தை கேட்டான். என்ன தெரியுமா? நான் பார்வை அடைய வேண்டும். அவன் சொல்றான், நான் பார்வை அடைய வேண்டும், எனக்கு பார்வை வேண்டும், எனக்கு காசு பணம் எல்லாம் வேண்டாம், எனக்கு நீங்க கொடுக்கிற ஓ உதவிகள் வேண்டாம், எனக்கு பார்வை அடைய வேண்டும் என்று சொன்னான். அருமையானவர்களே, இந்த கால வேளையிலே தேவன் இடத்துல பெருசா எதிர்பார்ப்போம். அப்ப அவனுக்கு நான் நோக்கம் என்ன தெரியுமா? என் கண்ணு திறந்துச்சுன்னா நான் இனிமேல் பிச்சை எடுக்க வரமாட்டேன், யார்ட்டையும் போய் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. அது மாத்திரமல்ல, இந்த இயேசுவால என்னை குணமாக்க முடியுங்கிற விசுவாசம் இருந்தது. அதனால தான் பாருங்க, எல்லாரும் எத்தனை பேர் கத்துன பொழுது அமைதியா அவன் நேரா கேட்கிறான், எனக்கு இறங்கும் இறங்கும். கர்த்தர் கேட்டாரு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கும் அதே ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, எத்தனை நாள் ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்க, எத்தனை வருஷங்கள் ஜெபம் பண்ணீங்க? சோத்திரம். இன்னைக்கு காலையில ஆண்டவர் கேட்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய், உன்னுடைய ஆசை என்ன? பாருங்க, அகேஸ்வர் ராஜாங்கிறவர் இருந்தான். எஸ்தர் புத்தகத்துல படிக்கும்போது அகேஸ்வர் ராஜா ராணி அவனை சந்திக்க போகும்போது சந்திச்ச உடனே கேட்டான், ராணி எஸ்தர் ராணியே, உனக்கு என்ன வேண்டும் கேள், ராஜ்யத்தின் பாதி கேட்டாலும் கொடுப்பேன் என்று சொன்னான். ஆனா அவன் ராஜ்யத்தை கேட்க போகல, தன் ஜீவனை காப்பாற்றும்படி போனார். தன் ஜனங்களின் ஜீவனை காப்பாற்ற வேண்டும் என்று மன்றாட போனார். அருமையானவர்களே, இன்றைக்கும் உனக்கு என்ன வேணும்னு கேட்டா நம்ம என்னெல்லாம் என்ன கேட்போம்? எனக்கு வீடு வாசல் கொடுங்க, நல்ல நான் இனி பிச்சை எடுக்க போகல, நிறைய பணம் கொடுங்க, நல்ல பிஸ்னஸ் கொடுங்க, எனக்கு அது கொடுங்க இது கொடுங்கன்னு தான் கேட்போம். ஆனா இவன் கேட்டது ரொம்ப வித்தியாசமான. ஏன் தெரியுமா? நான் பார்வையடைய வேண்டும். பல வருஷமா நான் கண்ணு இல்லாம நான் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறேன், இனிமேலும் பிச்சை எடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. நீர் என் கண்களை திறந்தால் நான் என்ன செய்வேன்? பிச்சை எடுக்கிறதை விட்டுட்டு உம் உம் உமக்கு பின்னால் வருவேன். இல்லைன்னா நான் வேலை செய்ய போயிடுவேன், நான் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டேன், நான் பார்வையடைய வேண்டும் என்று சொன்னார். நான் சொன்ன உடனே ஆண்டவருக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னன்னா, பாருங்க, இவ்வளவு விசுவாசம் இருக்குது, இந்த விசுவாசத்தை ஆண்டவர் பார்த்தார். பாருங்க, ஒரு மனுஷனுக்கு நன்மை செய்யும் போது கர்த்தர் விசுவாசத்தை பார்க்கிறார். எந்த விசுவாசம் நம்ம கேட்கிறோம்? உன் விசுவாசம்படி ஆக்கடவது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொன்னார் ஆண்டவர். சொல்லி அவன் கண்களை திறந்தார். அன்றைக்கு கண்களை திறந்த அதே ஆண்டவர் இன்றைக்கு இங்கே இருக்கிறார், நம்மத்தில் இருக்கிறார், வார்த்தை கேட்கும் போது இருக்கிறார். அருமையானவர்களே, காலை வேளையிலே சற்று யோசனை பண்ணி பாருங்க. இவ்வளவு நாளா ஜெபம் பண்ணிட்டேன், இவ்வளோ தடவை வந்து ஜெபம் பண்ண, ஒன்றும் நடக்கலைன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் இன்றைக்கு காலை வேளையில கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறார். நீ சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. எனக்கு இது வேணும், இந்த காரியம் நடக்கணும், இந்த காரியம் நடக்கணும்னு சொல்லி கேளுங்க. நம்ம கேட்கறது எல்லாமே அழிஞ்சு போறதானே கேட்போம். இந்த சின்ன பிள்ளைங்களை பலூன் வாங்கி கொடுங்க டாடி, எனக்கு எனக்கு கார் வாங்கி கொடுங்க, ரிமோட்டு கார் வாங்கி கொடுங்க, எனக்கு என்ன கொடுங்க, பஸ் வாங்கி கொடுங்க, நான் நல்லா ஆட்டம் ஆடணும், பொம்மை வாங்கி கொடுங்கன்னு கேட்பேன். அந்த மாதிரி தான் கேட்டுட்டு இருக்கோம் நம்ம.
அது வேண்டாம், அதற்கு மேலாக பாருங்க, நான் உம்மையே பின்பற்ற வேண்டும், நான் உம்மை பார்க்கணும், என் கண்ணை திறங்க ஆண்டவரே. என் கண்கள்னால இப்ப உம்மை பார்க்க முடியவில்லை, உங்க பேரை நான் கேள்விப்பட்டேன், நான் பார்க்க முடியவில்லை, உம்மை பார்க்கிறதுக்கு என் கண்ணை திறந்து கொடுங்கன்னு கேளு. அப்படி திறந்தால் இந்த உலகத்தை நம்ம என்ன செய்யலாம்? உலகத்தில் உள்ள பார்க்க மேலான காரியங்களை பார்க்க முடியும். அப்படி மேலான காரியங்களை பார்ப்பதற்கு கண்ணை திறக்க சொன்னான். கர்த்தர் திறந்தார். அவன் விசுவாசத்தை பார்த்து திறந்தார். இன்னைக்கு உங்க விசுவாசத்தோடு கேட்க அவர் நோக்கி கூப்பிட்டீங்கன்னா இன்றைக்கு கர்த்தர் கேட்பார், உங்களுக்கு என்ன வேணும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று கேட்பார். அது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை உங்க வாழ்க்கை தலைகளாய் மாற்றும். கர்த்தர் ஒரு ஒரு தடவை அற்புதம் பண்ணா போதும், ஒரு டச்சிங் போதும், உங்க வாழ்க்கை தலைகளாக மாறும். இந்த காலை வேளையில சொல்லுவீங்களா, ஆண்டவரே நீர் எனக்கு வேணும், நீர் எனக்கு வேணும், உம்முடைய பிரசன்னம் எனக்கு வேணும், உம்முடைய அறிகிற அறிவு எனக்கு வேணும், உம்மை பார்க்கிற கண்கள் எனக்கு வேணும், உமக்காக நடக்கிற கால்கள் எனக்கு வேணும், உமக்காக நான் ஓட எனக்கு அறிவு வ- வர வேண்டும். கேட்டு பாருங்க, முக்கியமானது கேளுங்க, அழியாத கேளுங்க, அழிஞ்சு போற பொருளை கேட்கணும். காலில் கேட்டு பாருங்கள், கர்த்தர் கண்டிப்பா செய்வார். இந்த பிறவிக்குடனே சுகமாக்குவார். உங்கள் நம்முடைய கண்களை திறப்பார், நம்முடைய மனக்கண்ணை திறப்பார், ஆவிக்குரிய கண்ணை திறந்து அவரை பார்க்கிற பார்வை கொடுப்பார். ஒப்பு கொடுப்பீங்களா? ஜெபம் பண்ணுவீங்களா? கேட்பீங்களா? கர்த்தர் அப்படி செய்வார். உனக்கு என்ன வேணும் என்று கேட்கிறார், சொல்லுங்க, கர்த்தர் செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் கேட்கிற காரியத்திலே நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று என்று சொல்லி கேட்டு ஆண்டவரே அந்த குருடனுடைய கண்களை திறந்தவர் இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆண்டவரே பார்க்க முடியாம இருக்கிற எல்லா ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பார்க்க முடியாம இருக்கிற எல்லா ஆண்டவரே காரியங்களையும் மாற்றி உம்மை பார்க்கிற கண்களை திறந்து கொடுக்கும். ஆசீர்வதியும். எல்லா தேவைகளையும் உலக பிரகாரமான தேவையெல்லாம் சந்திக்கும்படி செபிக்கிறேன். தேவையெல்லாம் சந்தியும், குறைகள்லாம் நிறைவாகட்டும், பிரச்சனைகள்லாம் மாறட்டும், கண்ணீர்கள்லாம் மாறட்டும், கவலைகள்லாம் மாறட்டும், வேதனைகள்லாம் அந்த காலை வேளையில மாற்றி போடும்படி செபிக்கிறேன். இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை நடத்தும்படி ஆண்டவரே நீர் நின்று அவனை தொட்டு ஆசீர்வதித்தவர். இன்றைக்கு எல்லாரையும் தொட்டு ஆசீர்வதிங்க, கிருபைக்குள் மறைங்க, தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் தாமே கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கை அற்புதம் செய்வார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.